திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, சென்னையிலிருந்து ஆவடியிலிருந்து சரவணன் ஐயா அவர்கள் அற்புதமாக இந்த கேள்வியை கிரி கெற்றவா பொருள் கேட்டிருக்காங்க. அதுக்கு பொருளாக சதகத்தில் முப்பத்தி ரெண்டாவது பாடலில் அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியலாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவிலாத இன் அருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதி பிணநெஞ்சே கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறு. மாணிக்கவாச பெருமான் முப்பத்தி ரெண்டாவது பாடலில் அந்த கிரி என்ற சொல் வருகிறது. அதற்கு விளக்கமாக ஆன்மாவிற்கு அறிவு இயல்பானதாக இருக்க வேண்டும். ஆனால் கேவல நிலையிலே அவ்வாறு அறிவற்ற சடம் போல அது இருக்கும். அப்படி இருந்த நிலையிலிருந்து எனக்கு இந்த உடலை கொடுத்தாய், அறிவதை அருளி மேல்நிலைக்கு வருவாய் என்று கொடுத்தாய். அதற்கேற்றார் போலவே அந்த அறிவில்லாத நிலை வந்து கேவல நிலை. என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல்நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையை அறிவித்தால் அறியும் இயல்புடையதாக நிலையிலே நாம் இந்த உடலை பெற்ற பின்பு மேல்நிலைக்கு உயர்த்துகின்றார். அதைதான் மேல்நெறியெல்லாம் புலமாக்கிய மேற்சொன்ன நிலைக்கு உயர்ந்த ஆன்மா மேலும் தாம் செல்ல வேண்டிய நெறி எது என்று, அது அடைய வேண்டிய பொருள் எது என்று நமக்கு அறியுமாறு அண்ணாமலையார் சிவபெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். இவனிடமே வேண்டி நாம் இந்த உலகப் பொருளை பெற்றிருந்தாலும் அவையெல்லாம் பிரிவுடைய பொருள்கள் என்று உணர்ந்து பிரிவில்லாத என்றுமே இன்பம் தரக்கூடிய எல்லா பிறவிக்கும் இன்பம் தந்து மேலான உலகங்களுக்கு அழைத்து செல்லுகின்ற அந்த அற்புதமான சிவமாம் தன்மையை பெற வேண்டி இந்த உலகப் பொருளை வேண்டி இச்சிக்கின்ற சுவாமியிடம் கேட்கின்ற அந்த தன்மை எனக்கு வேண்டாம் என்று அதை விட்டு எப்போதும் உன்னுடைய எண்ணங் உன் மீது இருக்கின்ற இடையறாத அன்பே எனக்கு வேண்டும் என்று கேட்கின்ற தன்மையே இங்கே நெறியெல்லாம் புலமாக்கி எந்தையை அதனால் பந்தபாசத்தை அறுப்பானை என்று காட்டுகின்றார் பாடலிலே. மணிவாசக பெருமானுக்கு இந்த உலகப் பொருள்களை சிவபெருமாடு வேண்டி பெறுவதில் நாட்டமில்லை என்று நன்றாக தெரிகின்றது. பெற வேண்டிய இன்னருளை பெறாமல் இந்த உலகம் உடன் வராத இந்த பொருள்கள் மேலுமே இச்சித்து அதையும் சிவனிடமே கேட்டு பெறுகின்ற தன்மை உடையவர்களை பார்த்து மாறாடுதி பிண நெஞ்சே, நீ வாழ்ந்தும் வாழாத பிண நெஞ்சாக இருக்கின்றாய் என்று காட்டுகின்றார். கிரி என்ற சொல்லுக்கு தான் என்ன பொருள் என்று கேட்டிருக்கின்றார். இங்க பாருங்க, கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே என்று காட்டுகின்றார் மணிவாசகர். அந்த கிரி என்ற சொல்லுக்கு திரிபுணர்வு என்று பொருள். திரிபுணர்வு என்றால் உள்ளதை உள்ளவாறு உணராது பொய்மையாய் உணர்தலும், உலக மயக்கத்திலே சிக்கி அதன் கீழ்நிலைக்கு தெரிந்தே தள்ளப்படும் நிலையும் நெஞ்சத்தாலே விளைந்தது என்கின்றார். உண்மையில் நெஞ்சம் தன்னில் வேறானது அல்ல.
என்று தெரிந்தும் மணிவாசக பெருமான் நெஞ்சை அதனுடைய கீழான எண்ணங்களை நோக்கி சாடும் முகமாக தம்மையே நொந்து கொள்கின்றது போல கிரியலா மிக இந்த திரிபுணர்வுனாலே என்னை கீழ் கேவல நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கின்றாயே, மீண்டும் மீண்டும் பிறப்புக்கு வித்திட்டு கொண்டிருக்கின்றாயே, என்னை கெடுக்கின்றாயே, கெடுத்தாயே என்னை கெடுமாறு என்று வேதனையோடு தெரிவிக்கின்றார். அது நமக்குத்தான் என்பதை உண்மையை உணர்ந்து கிரி என்றால் திரிபுணர்வு, உண்மையை உள்ளதை உள்ளவாறு உணராமல் தெரிந்தே கீழ்நிலைக்கு தள்ளப்படும் நிலை, தேவையில்லவற்றை கேட்டு பெறுதலும் தேவையானதை கேட்காமல் இருப்பதும் கிரி என்று பொருளாகும். அடுத்து முப்பத்தி நான்காவது பாடலில் கிற்றவா மனமேன் வருகிறது. அந்த கிற்றவா என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்று அந்த அன்பர் சரவணன் வினவி இருக்கின்றார். கிற்றல் என்ற சொல்லுக்கு செய்யும் திறம் கொள்ளுகை, அப்படி வலிமை என்று கூட பொருள் எடுத்துக்கலாம். சரியா? அப்ப கிற்றவா என்னும்போது நின்னுடைய வன்மை இருந்தபடிதான் என்ன அப்படின்ற ஒரு பொருளை மனசை பார்த்து கேட்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். இப்போ பொருளை பார்க்கலாம். கிற்றவா மனமே கெடுவாய், உன்னுடைய வன்மைதான் என்ன, மேலான நிலைக்கு போகணும்னு நினைக்கிறோம், இப்படி கீழா நிலைக்குன்னு இழுக்கிறியே. கிற்றவா என்றால் நின் வன்மை இருந்தபடிதான் என்னே மனமே என்று கேட்பது போல அமைத்திருக்கின்றார். உடையான் என்னுடைய தலைவன் அண்ணாமலையான் அடி நாயேனை விற்றெல்லாம் மிக ஆள்வதற்கு உரியவன் அப்படின்னு. மாயில் அந்த உடம்பு கொடுத்தாரு பாருங்க, கேவல இருட்டில் அந்த உயிர் இருந்ததுக்கு இதை மேலான நிலை ஒளிநிலை கொண்டு போகணுன்றதுக்காக இந்த உடம்பை கொடுத்தாரு பாருங்க. அந்த உடம்பை கொடுத்தது தான் விற்றார் என்ற பொருளில் பெரிய பெருமான் சொல்லுகின்றார். மாழைக்கு கொடுத்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் பெருமான் என்ன பண்ணுறாருன்னா மாயிலேருந்து அப்படியே விட்டுறதில்லை, தொடர்ந்து நமக்கு அறிவிக்கின்ற உபகாரமும் காணும் உபகாரம் காட்டு உபகாரம் செய்து கொண்டிருக்கின்றார் பெருமான். அதாவது அறிவித்தல் உபகாரமும் அறியும் உபகாரமும் செய்து வருகின்ற பற்றி பெருமானை ஆள்வதற்கு உரியவன் என்கின்ற அற்புதமான ஒரு சொல்லாட்சியை மணிவாசக பெருமான் இங்கே பயன்படுத்துகின்றார். ஒரு தலைவன் இருக்கிறார், அவர் ஒரு நாயை வளர்க்கிறார். அந்த தலைவன் எங்கு சென்றாலும் அந்த நாய் போக வேண்டும் அல்லவா, தலைவன் மீது அன்பு கொள்ள வேண்டும் அல்லவா? ஆனால் நம்முடைய தலைவன் அண்ணாமலையான் சிவபெருமான் அவனை அறியாமல் இருக்கின்றோமே, எத்தனை பிறவி நாம் எடுத்திருக்கின்றோம். விரைமலர் திருப்பாதம் முற்றிலா இளம் தளிர் பிரிந்திருந்து நீ உண்டனையெல்லாம். அதனால பெருமானை மறந்து முன்னி அனுபவித்த அந்த உலக இன்பங்களை எல்லாம் விரைவில் அழிந்தும் மீண்டும் பிறந்தும் அதனாலே பக்குவப்படாத உன் அறிவும் பெருமையும் எடுத்து சொல்லக்கூடியவையா என்ன? எத்தனை எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எய்த்தேன் எம்பெருமான் என்கின்றார் அல்லவா மணிவாசக பெருமான் சிவபுராணத்தில். மே மனமே கெடுவாய், நீ அழிந்து போவதற்கே மீண்டும் மீண்டும் வல்லமையுடையதாக விளங்குகின்றாய். அதான் கிற்றவா என்ன, மீண்டும் மீண்டும் வல்லமை உடையதாக விளங்குகின்றாய். எதற்கு? கெட்டு போறதுக்கு, நல்லது பக்கம் வர மாட்டேன்றியே அப்படின்னு கேட்கிறாருங்க இந்த பாட்டுல. எத்தனையோ பிறப்பு பிறந்து அனுபவித்த அந்த உலக இன்பத்தை எல்லாம் விரைவில் மறந்து அழிந்தும் அதனாலும் நீ பக்குவப்படாத உன் அறிவும் பெருமையும் எடுத்து சொல்லக்கூடியவையா என்ன என்று மீண்டும் ஒரு முறை கேட்டு, அப்படி அறிந்து கொள்ள முடியாத உன்னுடைய சிற்றறிவை என்ன அளவு என்று சொல்ல முடியாது என்று சொல்லுகின்றார் இந்த பாடலிலே. நீ அழிந்து போவதற்கே நாடுகின்றாயே, நின் வலிமை இருந்தபடிதான் என்ன, நின் வன்மை இருந்தபடிதான் என்ன என்று அந்த கிற்றவா என்ற சொல்லுக்கு பொருளாக கொண்டு சரவணன் அவர்களுக்கு நன்றி சொல்லி, இதுபோல அன்பர்களும் கேள்வி கேட்கலாம், கேட்டால் அதற்கு விடை கொடுப்பேன் என்று சொல்லி வணங்குகின்றேன். எல்லா புகழும் குருவருளுக்கும் திரு அண்ணாமலையாருடைய திருவருளுக்குமே என்று சொல்லி சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.